Kanchipuram மாவட்டம் குன்றத்தூரைச் சேர்ந்த விஜய் அபிராமி தம்பதிக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருந்தனர். டிக்டாக் மூலம் பிரபலமான அபிராமிக்கு அதே பகுதியைச் சேர்ந்த பிரியாணி கடை ஊழியர் மீனாட்சி சுந்தரம் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. தகாத உறவுக்கு தடையாக இருந்த இரண்டு குழந்தைகளையும் பாலில் தூக்க மாத்திரை கொடுத்து இரண்டாயிரத்தி பதினெட்டில் அபிராமி கொலை செய்தார். பின்னர் அபிராமி, மீனாட்சி சுந்தரம் இருவரும் கேரளா தப்ப முயன்றபோது போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த Kanchipuram மகிழா கோர்ட் இன்று அதிரடி தீர்ப்பு வழங்கியது. தீர்ப்பில் இருவரும் குற்றவாளிகள் என்றும் வாழ்நாள் சிறை தண்டனை வழங்குவதாகவும் கூறியது. அப்போது கோர்ட் வளாகத்தில் அபிராமி, மீனாட்சி சுந்தரம் கதறி அழுதனர்.
சார் இருங்க சார்.
வண்டி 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 கூட்டு போங்க சார். வாங்க. போங்க சார், பின்னாடி போங்க.